கோவை வித்யா மந்தர் ஸ்கூல் கரஸ்பாண்ட் பிரதே வாதிவில் பேசுகிறேன் இன்றைக்கி சூலூர் ஜோனல் லெவலுக்கான கொக்கோ கேம்ஸ் மாணவ மாணவிகளுக்கான கேம்ஸ் நம்ம கோவை வித்யா மந்திர ஸ்கூல் கேம்பஸ் நடக்குது கிட்டத்தட்ட அறுபது ஸ்கூல் இந்த ஜோனல் லெவலில் இருக்குது அதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது டீம் இன்றைக்கி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு எட்நூறு குழந்தைகள் மாணவ மாணவிகள் வந்து இங்கே நம்ம பள்ளியில் வந்து இன்றைக்கி வந்து கொக்கோ விளையாட்றக்காக வந்திருக்காங்க ஸோ கிட்டத்தட்ட இதில் வந்து கபடி கொக்கோ த்ரோபால் வாலிபால் பேஸ்கெட் பால் ஃபுட்பால் பேட்மிண்டன் ஷட்டில் போன்ற எல்லா கேம்ஸும் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலில் இப்போ நம்ம கேம்பஸில் செஸ் சிலம்பம் போன்ற கேம்ஸ் முடிஞ்சு இன்றைக்கி வந்து கொக்கோ கேம்ஸ் நடந்துட்டுருக்குது ஸோ இது வந்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டு எக்ஸ்பிரஸ் தம் செல்ஃப் ஒரு ஸ்போர்ட்ஸை கரியராக எக்ஸ்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறக்கு இதுதான் அடித்தளம் ஏன்னால் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இந்தியா ரொம்ப அதிகமான பொட்டென்ஷியலோட ஒரு நாடு நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி பேர் இருக்கிற நாடு அதே மாதிரி எண்பது கோடி பேர் அண்டர் த ஏஜ் ஆஃப் தேர்ட்டி ஃபைவ் இருக்கிறாங்க அதனால் உங்களுக்கு தெரியும் ரொம்ப அதிகமான இருக்குது இந்த இந்தியா நாட்டில் ஒலிம்பிக்ஸை நம்மளால் அதிகமான பிளேஸ் பண்ண முடியல செவன்ட்டி ஃபஸ்ட் பிளேஸ் தான் ஸோ விர் வெரி அவர் ஆஃப் த ஃபேக்ட் இந்தியா இஸ் அக்ரெஸிவ்வலி பிட்டிங் ஃபார் டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன் டுவெண்ட்டி தேர்ட்டி சிக்ஸ் ஒலிம்பிக்ஸ் டுவெண்ட்டி தேர்ட்டி சிக்ஸ் ஒலிம்பிக்ஸ் கேம்ஸு நம்ம நாட்டில் நடக்கிறக்காக நம்ம நாடு ரொம்ப போராடிட்டு இருக்குது அப்படி நடக்கும்போது இந்த மாதிரி கொக்கோ கேம் வந்து ஒலிம்பிக்ஸில் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய அதிக வாய்ப்பு இருக்குது பிகாஸ் இட்ஸ் எ ட்ரெடிஷ்னல் கேம் கிட்டத்தட்ட நம்ம நாட்டில் இந்த கொக்கோ கேம் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருக்குது நம்மளுக்கு தெரியாது நிறைய பேர்த்துக்கு கிட்டத்தட்ட கிட்ட கூட இந்த கேமோட விஷயங்கள்லாம் நிறைய வந்து மகாபாரத ஸ்கிரிப்ட்கும் இருக்குது இந்த கேம்ஸோட ஸ்கிரிப்ட் ஸோ இந்த நேச்சுர் இந்த கேம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லைஃப்பில் நிறைய லெஷன் சொல்லித்தருது ஒரு சேசர் அதாவது ஒம்பது சேசர் மூணு டிஃபென்ஸ் விளையாடுற இந்த கேமில் ஒரு சேஸர் ஒரு டிஃபென்ஸ் பண்ணுறவனை தொட போகும்போது ஒரு கடிவாளம் போட்ட குதிரை மேலே ஒரு ஃபோக்கஸ்டாக தொடர போகிறான் ஸோ இந்த விஷயம் வந்து அவனுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு ஃபோக்கஸ்கிற ஒரு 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 ஆட்டிடியூட்டாக அவனுக்கு வாழ்க்கையில் சொல்லித்தருது அதே மாதிரி டிஃபென்ஸ் பண்ணுறவன் சேஸ் பண்ணுறவனை தள்ளி போய் இல்லைன்னா ஓடி போய் அவாய்ட் பண்ணி போகிறான் ஸோ வாழ்க்கையில் நம்மளுக்கு தினமும் தினமும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும் அந்த ப்ராப்ளம்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த கேம் இயற்கையாக நம்மளை சொல்லித்தருது ஸோ இதில் நான் அவங்க கோல்டு மெடல் ஜெயிப்பேன் இல்லை பிரான்ஸ் மெடல் ஜெயிப்பான் சில்வர் மெடல் ஜெயிப்பான்னு தாண்டி இந்த லைஃப்பில் நிறைய லெசன்ஸ் அவங்களுக்கு சொல்லித்தருது ஸோ ஏன் அவன் லைஃப்பில் இந்த கேம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீசெண்டாக தெரியும் எஸ்பெஷலி இந்த லாஸ்ட் டென் இயர்ஸ் இல்லை டென் இயர்ஸில் ஐபிஎல்க்கு அப்புறம் இந்தியா ஆஸ் அ ஸ்போர்ட்ஸ் கண்ட்ரி ரொம்ப அதிகமாக வளர்ந்துட்டு இருக்குது ஐபிஎலுக்கு அப்புறம் ஐஎஸ்எல் வந்துச்சு ஃபுட்பால் லீக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரோ கபடி லீக் வந்துச்சு அதுக்கப்புறம் பேட்மிண்டன் லீக் வந்துருக்குது அப்புறம் ரீசெண்டாக கொக்கோ அல்டிமேட் கொக்கோ அல்டிமேட்லீயும் வந்துருக்குது ஸோ இந்த ஒரு கிரிக்கெட் மேலே ஒரு கேம் கமர்சிலேஷஸ் ஆனால் மட்டும்தான் அந்த கேம் உங்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்கும் அந்த கேமை அந்த குழந்தை கரியராக எடுக்க முடியும் அதே மாதிரி இந்த கேம் வரும்போது ஸோ ஒரு கொக்கோ ஒரு கொக்கோ அல்டிமேட் ஒரு விளையாடும் போது அவன் லைஃப்பில் அவன் செட்டில் ஆகிறான் அவன் மேல்மேலே அவன் கொக்கோ விளையாண்டி அவன் ஒலிம்பிக் சப்ரெசன்ட் பண்ணுறதா இல்லை ஏஷியன் கேம்ஸ் சப்ரெசன்ட் பண்ணுறாட்டும் அவன் கரியராக இந்த கேம் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டான அடித்தளமாக இருக்குது ஸோ அந்த கேமுக்கு எல்லாத்து கேம்ஸும் ஒரு கமர்ஷியல் அலிமெண்ட் வந்தால் தான் நம்ம வந்து அந்த அந்த கேமில் வந்து அவன் மேன்மேலும் முன்னேற முடியும் ஸோ அதுக்கு அதுக்குன்னா இதெல்லாம் இந்தியாவில் சாத்திக்கு ஒரு ஆகிட்டு இருஸ்ட் எஸ்பி லாஸ்ட் டென் லெவன் இயர்ஸில் ஸோ இன்றைக்கி வந்துருக்கு விளையாடுற போகிற அந்த டீம்ஸ்க்கு விஷிங் ஆன் பிகாஸ் ஆஃப் கோவி வித்யாம் வந்து விஷிங் யூ தம் வெரி த வெரி பெஸ்ட் இன் டூயிங் வெல் இன் கப்பீட்டிக் ஹார்ட் பிளேயிங் வோர்ட்ஸ் மேன்ஷிப் யூ